என்னை பொறுத்தவரை அந்த ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுப்பது சரியான நிகழ்வு என்று தோன்றுகிறது. ஏன்னா மிகப்பெரிய இழப்பு கரூர்ல நடந்திருக்குது. அந்த இழப்பு பிறகு இந்த மாதிரி ஒரு ரோட் ஷோ நம்ம ஊர்ல வந்து தமிழகம் போட்டு மிகப்பெரிய சாலை அமைப்புலாம் கிடையாது, மிக விரிந்த சாலையெல்லாம் கிடையாது. அதனால வந்து தேசிய நெடுஞ்சாலைலாம் இருக்குது. இங்க நம்ம ஊர்ல மிக குறுகிய செலவு தான். அதனால அவங்க அனுமதி கேட்ட தூரம் வந்து மக்கள் நடமாட்டம் அதிக நெருக்கம் அதிகமாக உள்ளது. அதனால அதை தவிர்த்துட்டு அவர் ஏதாவது ஒரு இடத்துல மிகப்பெரிய அளவில் கூட்டத்தை நடத்தலாம். ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுக்கலாம். அவர் கூட்டம் நடத்துறதை கண்டிப்பாக வரவேற்கணும். அவர் எங்க வேணாலும் கூட்டம் நடத்தலாம். அது உப்பளம் ரோடு கூட எடுத்துக்கலாம், வேற எங்க வேணாலும் நடத்தலாம். இது நெருக்கமான பகுதி. புதுச்சேரி வந்து உச்ச அன்னைக்கு உயர்நீதிமன்றம் அது சம்பந்தமா நிறைய இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த விதிமுறையோடு நடத்துறதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல கம்மி. அதனால அதெல்லாம் அந்த ரோட் ஷோவை தவிர்த்துடலாம் என்பது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சருக்கும் அந்த வேண்டுகோளை வச்சிருக்கேன். தவெக அவர்களுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கும் இந்த ரோட் ஷோவை புதுச்சேரியில தவிர்த்துட்டு ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்துங்க. அதற்கான உத்தரவை அந்த புதுச்சேரி அரசாங்கம் வழங்கும். அது எந்த ஒரு